பார்க்கு திறந்துட்டாங்களா? யாரும் இல்லை. டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். கரெக்டாக ஒரு 25 30 ரவுண்டு, 1 ஹவர். யாருமே இல்லை பார்க்கில், ஃப்ரீயாக இருக்குது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. வணக்கம் சார். இப்போ தான் வந்தீங்களா? ஓகே சார். அப்புறம் ஒழுங்காக இப்போது நாலாவது நாளா, டே 4ஆ டே 5 தெரில, ஒழுங்காக போயிட்டுருக்கேன். அந்த கமெண்ட் பார்த்தா தெரியும். நேற்று நைட்டு நானும் என் பையன் ரொம்ப செட்டில் விளையாண்டுருந்தோம். ஓகே, அதுவே கொஞ்சம் உடம்பு ஸ்ட்ரெச்சாக இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி கிரவுண்ட். இப்போ மணி பார்த்துங்க கரெக்டாக 5:50. ரைட். ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரதர் நீங்கள் வாக்கிங் போகிறது எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் வெயிட் லாஸில் 20% தான், மீதி வந்து டயட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பரும் கொடுத்துருக்காங்க, அவர் கால் பண்ண சொல்லி கால் பண்ணி பண்ணோம். சொன்ன மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் தொப்பை மட்டும்தாங்க.
இப்போ எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை தொப்பை மட்டும்தான். அது கம்மியாச்சுன்னா எனக்கு கை கால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். வயிறு மட்டும்தான். இது மட்டும்தான் ஒரு 10 கிலோ, 10-15 கிலோ கம்மி ஆகிட்டேன்னா எனக்கு நல்லாயிருக்கும். டான்ஸ் ஆடுறதுக்கு நல்லாயிருக்கும். தம்பியை குளிப்பாட்டுறப்போ குனிஞ்சி நிமிர முடியல. ஒரு சமயம் மாரெல்லாம் வலிக்குது. ஸோ பாருங்கள், ரெண்டு ரவுண்டு தான் ஆச்சு, அதுக்கு மூச்சு வலி, மூச்சு வாங்குது. இருங்க, முடிச்சுட்டு கூப்பிட்றேன். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். வெளிச்சம் வந்த அப்புறம் பேசலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நல்ல எக்ஸசைஸும் பண்ணேன். சண்டே பார்க் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரு 1 ஹவர் ஒரு 25 ரவுண்டு நடந்துட்டேன். எக்ஸசைஸும் நல்லா பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் எனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. சண்டே இல்லையா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு கிரவுண்டு. ஓகே, டைம் என்னாச்சுன்னு பாருங்க. நான் வரப்போ மணி ஒரு 6 கிட்ட இருக்கும், 5:45 6 கிட்ட இருக்கும். இப்போ பாருங்கள் மணி என்னாச்சுன்ட்டு. அப்பாடி அப்பா, கால் வலி. ஷூ ஒன்று வாங்கணும். ரெண்டு கால் பயங்கர வலி. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். ஏன்னா மணி 7 கிட்ட ஆயிடுச்சு, 7, 7:15 கிட்ட ஆயிடுச்சு. ஓகே, போகலாம். மூச்சு பயங்கரமாக வாங்குதுங்க. கேமரா ஷேக் ஆகிற மாதிரி தெரியுது எனக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. எப்போ எந்திரிச்ச? ஓ, நேத்தா?
எப்போ?
முந்தா நேத்தா? ஏய், ஆமாவா? உள்ள வரேன், உள்ள வரேன். மிளகாய் இனிக்குமா அம்மா முருகா. பூமியில் பூமியில் இன்பங்கள் ஏதும் கிடையாது. பூமியில் பூமியில் துன்பங்கள் ஏதும் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும் போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் இந்த நாளில். சூரி பார்க்கறது பாவமாக இருக்கான் பாருங்க. பாவம் சூரி. இல்லை, பாவமா புண்ணியமா சூரி?
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா. காதலத்தான் சூரி காதல் பண்ணிட்டானா சேர்த்து வைப்பான். கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரா. சரி, தலைகாணி எடுத்து வச்சுட்டேன்.
வணக்கம். நாளைக்கு வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு டீ காபி.
ஆ.
நான் சாப்பாடு காலை இட்லி, தோசை, சப்பாத்தி.
காலை. ஆ. ஆ, காலைல சாப்பாடு சாப்பிடுவோம், நைட்டாக சாப்பாடு சாப்பிடுவாங்க. காலை இட்லி, தோசை.
இட்லி, சப்பாத்தி.
பொங்கல் சாப்பிடுவாங்க. பொங்கல், பொங்கல்.
பொங்கல்.
ஒரே நிமிஷம் இருங்க, நேற்று ஒரு சிஸ்டர் பர்த்டே சொல்ல மறந்துட்டேன். ஒரே நிமிஷம் இருங்க, அந்த பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். சரஸ்வதி ஃப்ரம் மலேசியா. அவங்க நேற்று பர்த்டே, நேற்று ஏதோ டென்ஷனில் மறந்துட்டேன். கோச்சிக்காதீங்க sister. Saraswathi from Malaysia, late for wishes. Happy பர்த்டேமா, happy day.
Saraswathi, happy day.
Saraswathi, happy day. Okay, thank you. Sorry. இப்போ என்ன, இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிறு.
என்ன டேட்டு? 38, 42, 56, 75. கரெக்டா? டேட் என்ன இன்னைக்கு? டேட் பார்க்கல என்னன்னு காலைல எழுந்துச்சு.
பார்த்தேனே.
அப்படியே பாரு கொஞ்சம். 18 நான் 18.
18, 1, 2014.
ஆ.
ஞாயிறு.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சனிக்கிழமை இல்லை.
ஞாயிறு.
சனிக்கிழமை இல்லை இன்னைக்கு.
ஞாயிறு.
நேற்று என்ன கிழமை?
நேற்று சனிக்கிழமை.
ஐயா வந்தாரா?
ஆ.
அம்மாவுக்கு பூஜை பண்ணாரா?
ஆ.
Right, okay. Okay, Suri bathroom போகிறான். அவன் சாப்பிட்டு வந்துடுவான் பாத்ரூம் போயிட்டு. நான் கடைக்கு போயிட்டு என்ன துண்டுறது?
நீ தின்னு. இட்லி தின்னு.
எங்கள் பாத்ரூமில் இட்லி, பாத்ரூம் இட்லியாக இருக்கும். என்ன இருக்கும் பாத்ரூமில்? என்ன?
நாற்றம்.
நாற்றம். கெட்ட வார்த்தைலாம் சூரி பேச மாட்டான். கெட்டது பேசுவியா? தப்பு. பேசவே மாட்டான். நம்மளாச்சும் ரோட்டில் போகிறப்போ கோவத்தில் திட்டிடுவோம். ஆனால் சூரி வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டான், பொய் சொல்ல மாட்டான். சொல்கிறான்னு கூட சொல்ல மாட்டான். பொய் சொல்கிறா தப்பு. பொய் சொல்ல கரெக்டாக தப்பா?
தப்பு.
ஆ, நல்லா பொய் சொல்ல கற்றுக்குங்க. பொய் சொல்லணும். பொருளாவை போய் பொய் சொன்னால் சாமி என்ன குத்தும்?
கொத்து.
என்ன குத்தும்?
கண்ணு.
மூக்கு குத்தும்.
கொத்து.
மூக்கை குத்தும்.
கண்ணு கொத்து.
கண்ணு குத்து. சரி, ஓகே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? சிக்கனா மட்டனா? இன்னைக்கு எது வீட்டில் செஞ்சாலும் இன்னைக்கு பையன் மட்டன் பிரியாணி கேட்டிருக்கான். நான் கொஞ்சம் சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு டயட் இருந்தால் உடம்பு கண்ட்ரோல் சொல்லிக்கிறாங்க. ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் ஆசைக்கு
பல்லு பையா பல்லு.
ஆ?
பைய பல்லு பின்.
யார் இந்த பையன்?
விக்கி பைய பல்லு பின்.
பின் நிறைய வச்சிருக்கான், நான் வரவங்களாம் பின்னு கொடுக்குறான். இன்னைக்கு வந்து அவங்க மட்டன் பண்ணுறாங்க. சிக்கன் சாப்பிட்றத கம்மி பண்ண சொல்கிறாங்க. நான் ஒன்றுத்தில் பார்த்தேன், வெறும் சிக்கன் வாங்கி வேக வச்சு சாப்பிட்டா ஒன்றும் இல்லைன்ட்டு. இந்த சண்டே பார்க்கல, என்ன ஐடியா தெரில. மட்டன் கேட்டிருக்கான் பையன் இன்னைக்கு, மட்டன் பிரியாணி வேணும்னு சொல்லிட்டு. மருமக தான் இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய போகிறதா என்கிட்ட சொன்னாங்க நேற்று. அது வேறு டெம்ப்ட் ஆகிடும். ஒரு நாள் கஷ்டப்பட்டு வாக்கிங் பண்ண சாப்பிடணும். நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் சாப்பிடுவேன். இப்போ காலைல வந்து 2 தோசை, மத்தியானம் வந்து 1 கப் சாப்பாடு, எதனா காய்கறி எடுத்துக்கிறது, நைட்டு 2 தோசை. இல்லாட்டி மருமகன் ஓட்ஸ் குடிங்கன்னு இருக்கா போல், பார்க்கலாம். இல்லைங்க, ஒரு இப்போ 99 கிலோ இருந்தேன், 99 100 கிட்ட வந்துட்டுன்னு வச்சுக்கலேன். என்ன ஒரு 15 கிலோ கம்மி பண்ணால் I am happy. Dance ஆடுறப்போ மூச்சு இறைக்குது, அதுதான். Okay, bye.
Bye.
Suri மாதிரி இருக்கணும் ஸ்லிம்மாக. சூரி எவ்வளோ குண்டா இருந்தா தெரியுங்களா? ஐயோ, நீங்கள் பழைய வீடியோவில் பாருங்கள், செம்ம குண்டா இருப்பான். இங்கேருந்து பாத்ரூம் போகிறது லுங்கில கக்கூஸ் போயிடுவான். இப்போலாம் ஒல்லியாக இருக்கிறதெல்லாம் கடகடன்னு போகிறான், கடகடன்னு வரான்ல, இவனை கக்கூசில் பத்துக்கிறான், நேரம் பத்துப்பான். ஸோ இவன் வேலை இப்போ இவனால் செய்ய முடியாதுன்னா, செய்ய முடியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து சூரிய வந்து டயட். அழகப்பன் காலையில் 4 இட்லி, மத்தியானம் சாப்பாடு, ரசம், கூட்டோ பொரியலோ அப்பளமோ ஏதோ ஒன்று. நைட்டுக்கு என்னது 4 இட்லி.
நாளைக்கு
காலைல 3 இட்லி இல்லாட்டி 4 இட்லி வடை டெய்லி. இங்கேயும் காலைல ஒரு 11 மணிக்கு ஒரு டீயோ காஃபியோ, சாயங்காலம் 4 மணி டீயோ காஃபியோ. ஸோ வந்து எண்ணெய் ஐட்டம் நிறைய சாப்பிட்றதில்ல, பிஸ்கட் சாப்பிடுவாங்க. எங்கே அந்த பிஸ்கட் மேரி கோல்டு, அந்த மேரி கோல்டு அடிக்கடி சாப்பிடுவான். இந்த ஸ்நாக்ஸு, சிப்ஸு, எண்ணெய் ஐட்டம் எதுவுமே சூரி கிடையாது. தரது பிரச்சனை இல்லை, யூரின் வராது. யூரின் என்ன ஆகும்?
அடுப்பு.
அடைப்பு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ இவன் ஒல்லியானதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்குது. ஓகே, நானும் ஒல்லியாகணும், நீங்களே வேண்டிக்கிங்க. பாபு ஒல்லின்னு.
பாபு ஒல்லி.
பாபு ஒல்லி. பாபு ஒல்லி கிடையாது, பாபு குண்டு. இங்கே பாரு, இது என்னது? எப்போ குறையுமே தொப்பை, எப்போ குறையுமே?
நாளை.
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 நைட்.